ஐ ஊரு கண்ணு பட்டு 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 அதே அப்பா காலையிலே மழைமா. ஆனால் சும்மா அப்படி வாச தெளிச்ச மாதிரி. அது எதுக்கு வரணும்? வந்தால் ஒன்று நல்லா பேயணும், இல்லாட்டி கம்முன்னு இருக்கணும். இல்லாட்டி நல்லா காடு கரையாக இருக்கிற பக்கமாக பார்த்து அடிச்சுன்னு இருக்குன்னா கூட ஒரு விவசாயத்துக்கு அது ஆகும். அஞ்சாறு அஞ்சாறு தூரத்தை மட்டும் தூத்து போட்டு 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 ஓட்டிடுறது. என்ன பண்ணுறீங்க உறவுகள் எல்லாரும்? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? காலையில் எல்லாத்துக்கும் டீ காப்பிலாம் ஆயிடுச்சா? மணி எட்டரை ஆயிடுச்சா? எட்டரை எட்டரை ஆயிடுச்சு. ரெண்டு கண்டென்ட் வேறு லெவல் கண்டென்ட் யோசிச்சு வச்சிருக்கேன். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தகுந்த ஆள் ரெண்டு பேருமே வெளியூர் போயிட்டாங்க. யார்? என்னுடைய உயிர் தோழி சிநேகிதி சேயா, அப்புறம் நம்ம வளர்ந்து கட்டவ அமுதா. திருப்பதி போயிட்டு போனவங்களாம் மறுபடியுமே திருப்பதி போயிடுவாங்களா அந்த கோயிலுக்கு. இன்னும் வாரேங்கிறான். அந்த பிரசாதத்தை கொண்டுக்கிட்டு வாரேன் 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 ஃபோன் அடிச்சு அடிச்சு கேட்குறாம்மா, பாக்கியம் எங்கே இருக்கிற அப்படின்னா. ஏன்டி வீட்டில் தான் இருக்கிறேம்மா. என்னம்மா இந்த பிரசாதம் கொண்டு வரலான்னு அப்படின்னா. வரல, ஊருக்கு போயிட்டேன். அங்கே போய் ஃபோன் அடித்தாலும் ஏன்டி என்னடிம்மா இந்த பிரசாதம் கொண்டு வரலான்ட்டு, ஏன்டி என்னைக்கு தான் நீ கொண்டு வருவ அப்படின்னு திட்டி போட்டு விட்டுட்டேன் நான் அந்த பிரசாதத்தையே. சரி வரும்போது வரட்டும், ஏழு மணி நேரோட பிரசாதம் நமக்கு வரும்போது தான் வரணும்னு இருக்குது. ஏன்னா ஆவணி மாதம் தானே இப்போ இருக்கிறான். இன்னும் புரட்டாசி மாதம் வந்தால் தான் கோயந்தா போட்டு வாங்கி சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும் இல்லையா? அஞ்சு வா அஞ்சு கிழமை சனிக்கிழமை பிடிச்சி எல்லாம் கரெக்டாக வரும். ஏன் கேட்குறீங்க? வீரப்பூருக்கு போயிருந்தோம்மா. வீரப்பூருக்கெல்லாம் போயிட்டு அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த பக்கம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு பேசிட்டு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. என்னடியே என்ன அப்படியே போறீங்க ரெண்டு பேரும்? என்ன போயிட்டு இருக்குமா பூங்காவனா? அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறான். என்ன விஷயமா அலையிறாரு தெரியல. பூங்காவனா போயிட்டு போற ஊருக்கு அவளுக்கு இதே வேலை. நம்ம சும்மா சும்மா கூப்பிட்டு கூப்பிட்டு ஓன்னு பேசிட்டு இருக்க முடியாது. வாரா
அநியாயம். இந்த வேலை கேட்டா எப்படிதான் நம்மலாம் வாழ்றது? நீ சொல்லு.
அங்கெல்லாம் அங்கெல்லாம் இருபது ரூபா பதினஞ்சு ரூபா.
ஆ? ஆ, இங்க வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா கேக்குறாளே, நீ வந்து எப்படி ஒத்துக்குவ?
அதெல்லாம் முடியாது.
நான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிற, அவகிட்ட தான் போகணுங்கிற.
அப்புறம் நான்
அக்கா
என்னடி ரெண்டு பேரும் இதுக்கும் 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 அப்படியே நாடகமா நடத்துறீங்களே.
அவ அவ தான் துணி நல்லா தைப்பா.
ஏ
ஆ
அவ காசைத்தான் கேட்குறான்னு வேண்டாங்கிறாங்க.
ஏ ஏக்கா நீயே நல்லா சொல்லுக்கா, இதுக்கு ஒரு இது.
சொல்லு, இப்பதானே வந்திருக்கிறீங்க.
ஏக்கா ரெண்டு பேருக்கும் இன்னும் ரெண்டு நாள் தான் ஃபங்க்ஷன் இருக்குது.
ஆ
ரெண்டு பேரும் போய் சுடிதார் எடுத்துட்டு போய் தைக்க கொடுத்தோம்.
யார் யாரு?
எனக்கு எனக்கும்
நானும் ஆத்தாவும் இரநூத்தம்பது ரூபா கேட்குறா தைக்க கொடு.
அதனால தான் மழை வந்து காலையில வாச தெளிச்ச மாதிரியே வந்துட்டு போயிரு.
ஆ?
ஆமாம்
சொல்லுக்கா நீ. எங்கள் ஊர்ல எல்லாம் நூற்றி பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு தைச்சு தராங்க கிராமத்துல.
சுடிதாரு ஏண்டி நூலு கண்டே ஐம்பது ரூபாய்க்கு விற்கிது.
கிராமத்துல எம்மா ஏமா இந்த இரநூத்தம்பது ரூபா கேட்குறாங்க.
இரநூத்தம்பது ரூபா நாங்கள் எங்கே போகிறோம் சாமி?
முடியாது. இப்ப நீ சுடிதார் போட்டே ஆகணுமா?
அது வேணும் ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாம்மா,
உட்காரு.
நாளைக்கு சுடிதார் போட்டுட்டு இங்கே உட்காரு ஆத்தா. சுடிதார் போட்டுக்கிட்டே தான் போகணும்னு இந்த ஆத்தா வேற என்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போகுது.
நான் போடணும்.
நான் என்ன பண்ணுங்க பாருக்கா.
நீ ரொம்ப போட்டே தான் ஆகணும்.
இதுல எந்த கலருக்கு அந்த அதுக்கு எந்த கலருக்கா எனக்கு தைக்கிறது?
இது
செத்த போடியே, வவுத்தரிச்சல் தூண்டாதடி.
சொல்லுக்கா. இந்த கலர் எனக்கு நல்லா இருக்கும்ல, கருப்பா இருக்கிறதுக்கு.
அது நீ வச்சுக்கோ.
ஏத்தா இப்ப நீ சுடிதார் தச்சு போட்டே ஆகணுமா?
ம், ஆமாம்மா, போட்டே ஆகணும்.
ஆ
ம்.
ரெண்டாங்கி சீலையை கட்டிட்டு பின்னாடி கொசு.
இப்போ என்ன எனக்கு பத்து மூ இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இந்த வயசுலயே போட வேண்டாங்கிறேன்.
இருபத்தஞ்சு
இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு, இன்னும் கல்யாணமே இல்லை.
ஐய
இது இன்னும் கல்யாணமே ஆகலையா?
இருபத்தஞ்சு வருஷம் ஆயி.
இன்னும் இல்லை.
ஏன் தனி வயசு பிள்ளை இருக்கிற யாரும் பொண்ணு கட்ட வரலையா?
ஆஹா, யாரு கேட்குற இந்த லட்சண மயிரோட?
என்ன அப்படி பேச்சு வார்த்தைய?
ஏன் நல்லா தானே இருக்கிற, உனக்கு என்ன பொண்ணு கேட்க வரலங்கிற?
அது என்ன எவனும் கட்ட மாட்டேங்கிறான்.
வாய் அதிகமா இருக்கும்.
ஆமாம்.
நீ அப்பயே பைப்புக்கு வந்தா நீ இப்பவே
ஏண்டி இந்த வயசுலயே சுடிதார் போடணும்னு ஆத்தா வாராள், அப்புறம் அந்த வயசுல என்ன துணியை போட்டு நின்னாலும்?
பைப்புக்கு போய் பாரு சண்டையா. தண்ணி பிடிக்க போயிட்டோம்னா அந்த டீப்பை கொடுங்க, இல்லைன்னா நான் அவ்வளவு தானே அப்படியே எட்டி எட்டி உதைக்கிறது இந்த வயசுலயே.
ஆ ஏத்தா இப்ப இந்த சுடிதார் உனக்கு தேவையா?
ம், ஆமாம், போட்டா ஆகணும்.
என்னத்துக்கு போட்டே ஆகணுங்கிற அப்ப நல்லா பெரிய மனுஷன் பாக்குறாமா.
அட இதை போட்டாங்க கூட யாராச்சும் கட்டுவாங்களான்னு.
காலம் எந்த அளவுக்கு போகுது பாருங்க.
இதை போட்டா தீர்ந்தது.
அப்ப மனுஷருக்கு உடம்புக்கு வந்து நம்ம மனு மனுஷருக்கு மதிப்பு இல்லை, நம்ம போடுற துணிக்கு தான் மதிப்பு.
ஆமா, நீ பாரு, இதை போட்ட உடனே நீ யாரா கட்டிட்டு போயிடுவாங்க.
ஆ சரி ஆத்தா, இப்ப என்னன்னா இப்ப யாரோ ஒருத்தர் கட்டாட்டி என்னன்னு கேக்குறேன் நான்.
ம்.
செவனேன்னு இருந்து சாப்பிட்டு.
கட்டாட்டி கிடந்துட்டு போகுது. நான் எங்கேயோ வீட்லயே இருந்துக்கிறேன்.
ஆ நான் என்னங்கிறது தெரியுமா ஆத்தா, இதெல்லாம் வேண்டாம் உனக்கு.
ம். ஐயோ, நான் போட்டாகணும். இதெல்லாம் நான் போடாம இருக்க மாட்டேன். இது பாரு, நாளைக்கு தைச்சிட்டு வந்து போட்டும் உங்கள்கிட்ட கொண்டு வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு பாரு.
ஆ அழகாத்தான் இருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்கு.
எவ கொண்டாந்த துணியை உங்களுக்கு கொடுத்தவ?
நான் எடுத்தேன் அங்கே.
யாருக்கிட்ட? கடையில போய்.
ஆமாம், அது என்ன
எவ்வளவு இது?
எட்நூறுவாக்கா
எட்நூறுரூபாய் இது.
ஆ
இது ஒண்ணு எட்நூறுவா. இதுதான் வேணும்னு நிக்குது அந்த ஆத்தா.
காசு எச்சா வாங்குறாங்க எங்கிட்ட.
கடவுளே.
இது எட்நூறுவாய்க்கு இதை எடுக்கிறது எடுத்துப்புட்டு இரநூத்தம்பது ரூபா கூலி கொடுக்க மாட்டேங்குது.
முன்னூ முன்
சும்மா யாருக்கா தைச்சு கொடுப்பா இத?
அதுதான் நீ பதினஞ்சு ரூபாய்க்கு எவ்வளவு தைக்கிறேன்னு சொன்ன உன் ஊர்ல.
அது எங்க ஊர்ல, அது திருச்சி சைடுக்கா, கிராமத்துல.
அங்கே கொண்டு போயிட்டு
கிராமத்துல பாஞ்சு ரூபாய்க்கு நூலு கண்டே ஐம்பது ரூபாய்க்கு விற்குதுடி.
ஆஹ்
அறுபது கட்டவளே.
எக்கா என்ன
ஏ இப்போ தைச்சு கொடுக்க மாட்டாங்க.
ஐயோ இந்த இந்த ஆத்தா இந்த இடம்லாம் பாரு.
நரைச்சி வெள்ளை தலையா போயிருச்சு. என்கிட்ட வம்பான வம்பு கட்டி குடி கடைக்கு.
எதுக்கு ஆத்தா உனக்கு வேணாம் ஆத்தா, நீ சாமி மாதிரி இருக்கிற.
நீ கொஞ்சம் சாமி, இதே துணியும் கூட போடுற போட மாட்டேங்கிறீங்க.
நீ சாமி ஆட்டம் இருக்கிற ஆத்தா, சேலையை கட்டி இருந்தா தான் உனக்கு மதிப்பு.
ஐயோ, சீலையே ஒன்று மேல் போட,
கே சொல்லுடி என்னன்னு கேளு, அவளே கேளு.
சீலையே ஒன்று கட்ட மாட்டேன்.
ஆ ஏன்?
பூரா இதுதான்.
நைட்டி வேற கேட்டுச்சு, நான் தான் எடுத்து கொடுக்கல.
ஆமாம், எனக்கு நைட்டி ஒன்று வேணும்.
நைட்டி வேற கேட்டுச்சு.
ஆ ஆ இப்படி வாம்மா.
காலையில எட்டு மணி எட்டு மணிக்கு கிளம்பி போவாக்கா, பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிடுச்சு.
ஆ ஆ
இது எடுத்து முடிக்க இங்கேருந்து கூட்டிக்கிட்டு போவ அவ்வளோ தூரம். நான் என்ன பண்ண, நடக்கவும் மாட்டுக்கிற, இதைத்தான் போட்டுக்கிட்டு போகணுங்கிற.
ம்,
ஒரு
ஆத்தா இதெல்லாம் வேணாம் ஆத்தா.
ஆமாம். ஐயோ, நீ கொஞ்சம் கம்முன்னு இருக்கு சாமி.
ஊர் உலகம் என்ன சொல்லு, இதை போட்டுட்டு போனீங்க நீங்க?
ஆறு ஊர் உலகத்துக்கு ஒன்றும் நான் துணி போடுறதில்ல, நம்மளுக்கு வேண்டிட்டேன்.
ஆ ஆ எல்லாருமே நமக்கு தான் பாடுறோம்.
ஆ,
ஊர் உலகத்துக்கு போனோம்னா எத்தனை மீட்டர் எடுத்து கட்டுறது சீலை?
ஐயோ, நீயே போக மாட்டா பேசுறதுக்கு.
ஆ அப்புறம்
ஏத்தா உன் பேத்திங்களை இருந்தா கொடுத்துறேன்.
ஆ, ஐயோ வேண்டாம், நான் தைச்சே ஆகணுமா.
என்னத்தா பேரப்புள்ள எடுத்துட்டு தைச்சேன்.
இது தைச்சு நீ கையில் வாங்கி வச்சுட்டு நீ.
இந்தாம்மா புடுங்கிச்சு பாரு, நான் அப்படியே தூக்கிட்டு போயிடுவேன்.
ஆத்தா இதை நீ போடாத, வேண்டாம் சொன்னா கேளு.
ஆ ஆ.
சீலையை எடுத்து இப்படி பின்னாடி கோசம் பட்டை கோசம் போட்டு கட்டினீங்கன்னா தான் உனக்கு அழகா இருக்கும் பின்னாடி.
ஐயோ, நல்லாவே இல்லை. நான்
ஒரு சீலை கொடுக்குறாங்களா, எடுத்து வாங்கி தைச்சுக்காத்தா நல்லதா.
அது கிராச் என்னமோ கட்டு, கிராச் கட்டா
ஆமா, கிராஸ் கட்டிங்கு.
அது போட்டு தைச்சு கொடுங்க. இத்தனை பேர் பிள்ளைங்க பேத்தி இருக்கிறீங்க, ஒன்றும் தைச்சு அழகு பார்க்க மாட்டேங்கிறீங்க.
கிராஸ் கட்டிங்கன்னா என்னன்னு தெரியுமா
தெரியாத
அப்புறம் அது கேட்கற
அது சொல்கிறாங்களே பிள்ளைங்க.
ஆத்தா?
ஆ
வேண்டாம், எவ பேச்சு கெட்டு பண்ணி காலம் போன கடைசியில வீணா போக போற பாத்துக்காமா.
வந்துச்சு.
ஏன்
கிராஸ் கட்டிங் உனக்கு எதுக்கு இல்லை நேரத்துல இப்ப?
ஆட ஒரு நாளைக்கு போட்டால் என்ன போச்சு?
அதெல்லாம் வேணாம் தர. கிராஸ் கட்டிங் போட்டுனா வயசு பிள்ளைங்களுக்கு எப்படி உடம்பு இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
அது வேணாம் உனக்கு.
நீ கொஞ்சம் தைச்சு கொடுத்தா கொடு, கொடுக்கலன்னா போ.
எம்மோ என்னவோ கிளம்பிருச்சா இருக்குதுமா, வேற ஒண்ணும் இல்லை. என்ன சுடிதார் போடணுங்கிறா, என்ன கிராஸ் கட்டிங் இப்ப என்னத்துக்கு நான் கேட்கறேன்?
வேணும்
அதான் சரி.
பிள்ளைங்க இருக்கிறீங்க.
கம்முனு ராத்தா, நாங்க பேரன் பெத்து எத்தனை இத்தனை வயசு ஆகி போச்சு, நீமே இப்படி போட்டுனா எங்களுக்கு கேவலமா இருக்காதா?
ஆமாம், பேரம் பேத்தி இருக்காங்க.
ஆமா, உன் வயசுக்குள்ள கிளடிங்களா சாக்கெட்டு போடாம சீலை சுத்தி மறைச்சிட்டு அலையிறாங்க உடம்ப.
ஓஹோ, ஒன்று இதையும் கழட்டி கண்டுட்டு நடக்க சொல்கிறேன்.
ஓ ஆமா, உன்னை யாரு அப்படி நடக்க சொன்னா? இதையும் காலத்து
நீ தைச்சிட்டு வா கையில், எத்தனை ஆனாலும் சரி நான் காசு கொடுக்குறேன்.
ஆ
ம்,
சரி, இப்போ இரநூத்தம்பது ரூபா கொடுத்து உனக்கு தைக்க சொல்ற.
ஆமாம்.
சரி, அளவு கொடுக்க போனாத்தா?
அளவெல்லாம் இந்த அளவுக்கு கொடுக்காட்டி என்ன எப்படியோ ஒண்ணு தச்சு தொலைங்க.
ஆ, நான் போய் அளவா அழகாக கொடுத்துட்டு வரேன்.
அளவு வேற, அளவு எப்படி ஒண்ணு
என்ன
ஆ
வேணாம். முடியே குறவலை பிடிச்ச மாதிரி ஒரு கழுத்தை வைக்க சொல்லு. என்ன சிரிக்கிற?
சரி.
கீழே எல்லாம் அப்படியே பூதம் கணக்கா விட்டுரு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
ஐயோ, பேண்ட் வேணாம், ஒரே தான் தைக்க சொல்றியா?
பேண்ட்டே வேணாம், வேண்டாம், எல்லாத்துக்கும் பேண்ட்டு அப்படியே போட்டு விடு. ஒரே பருதாவா
நீ இங்கே பாரு,
அப்புறம் ஆஸ்பத்திரியில போட்டிருக்கிற ட்ரெஸ் மாதிரிலாம் ஆகி போயிடும்.
இங்கே பாரு கையில் நான் வந்து அழைச்சி கொடுத்துட்டு வரேன்.
கிழிஞ்சு போட்டு விடு.
ஆ
அழகாக ஜம்முன்னு தைச்சு.
சம்முன்னு சால் வேணுமா வேணாமாத்தா?
ஆ வேணும்.
அதுவும் போடணுமா?
போட்டே ஆகணும்ல இப்ப.
ஆமாம்,
சால்லாம் போடணும். மாடா போட்டு தான் ஆகணும்.
ஆ.
அது எந்த வயசா இருந்தாலும் போடணும்.
ஆமாம்,
மானத்தை மறைக்கத்தானே துணி.
ம்.
அதெல்லாம் போட்டாகணும்ப்பா.
ஆமா.
சரி, சுடிதார் போட்டா ஃப்ரீகார விடணுமே. இந்த வெள்ளை தலையை வச்சுட்டு என்ன பண்ணுவ?
நான் பெயிண்ட் அடிச்சுக்குவேன்.
இதாம்மா பெயிண்ட் அடிக்குதான்.
கருப்பு பெயிண்ட்டுக்கு தான்.
பெயிண்ட் இல்ல டை.
டை வேண்டாம், பெயிண்ட்டு.
ஆ. ஓ, டைனா போயிரும்.
ஆமாம், அது அப்படியே இருக்கு.
பெயிண்ட்னா எங்கேயாவது ரோட்டுக்கு தாறு கீறு ஊத்துனாங்கன்னா ஆத்தால கூட்டிட்டு போய் ஒரு அலச அலசிட்டு வந்துருக்கு தலைய.
<laughs>
தார் வச்சுக்குது, இருக்குது ரெடியா.
ஷோ, பூங்காவனம் கூட்டிட்டு போயிரு. வேண்டாம், எல்லாத்துக்கும் எசக்கு மசக்கு.
இந்த வேறு அது க்ளீனாக காய்ச்சி
ஆ.
ம்.
எடுத்து அப்படியே அழகாக பூசிடணும்னா கரு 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 கருன்னு இருக்கு தலை.
ஆ. ஆமா, யாரும் பார்க்க முடியாது.
விடவே ம விடவே விடாது அது.
அது என்னமோ தெரியலக்கா. நேத்து வந்து லேபரி வேற உன்னை தேடிட்டு வந்தா. எதுக்குன்னு தெரியல.
என்னத்துக்கு வந்தாங்க?
எதுக்குன்னு தெரியல. தேடிட்டு வந்தா நேத்து. நான் இல்லடின்னு சொல்லவும் போயிட்டா. நீங்க நேத்து மூணு மூணு மணிக்கு மேல தானே வந்தீங்க.
ஐயோ, நல்ல வேலைடி அம்மா இல்லைன்னு சொல்லிட்டேன். இவளுக்கு பயந்துகிட்டே பூங்காவனம். நீ என்ன வேணா நினைச்சுக்க, இந்த லாபரிக்கு பயந்துகிட்டு நான் வீட்டுல இருக்கிறது இல்ல. எடக்கும் முடக்கா கேக்குறாடி. என்னடி ஊருக்கு வீரப்பூர்ல போய் கோயில்ல உட்காந்து சோறாக்கிட்டு இருக்கிற, அடுப்புல கறியை போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கிற ஆத்தா போனு ஓயாம ஏழு போனு அப்படின்ட்டு.
ஆ ஐயோ. ம்.
ஏம்மா அம்மா, இப்ப வாழை படத்துல ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு ட்ரெண்டிங்கா வருது, அதுல ரெண்டு பாட்டோட பேர் சொல்லுங்க அப்படின்னா
சொன்னீங்களா?
சொன்னேன். ஒண்ணு வந்து தூதுவளை அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி அந்த பாட்டு.
<coughs>
இன்னொன்னு வந்து மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி பூங்கொடி அந்த பாட்டு வருது. அப்ப
அப்புறம் பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பாட்டு கூட வந்திருக்குமா இருக்குது.
ம் அதுதான்.
உங்ககிட்ட இரு. நேத்து காலையில என்கிட்ட ஆரம்பிச்சா எட்டு மணிக்கு.
ஆ.
அம்மா அம்மா கார்த்திக்கும் ஒரு நடிகை ரெட்டை சடை போட்டுக்கிட்டு ஒரு பாட்டு இருக்கும், அது என்ன பாட்டுன்னு கேட்டா.
ரோஜாவை தாளாட்டும் தென்றல்.
நான் எந்தெந்த பாட்டையோ சொன்னேன், எனக்கு தெரியல.
ஆ.
நான் ஞாபகம் வந்துட்டு உங்களுக்கு போன் அடிப்பேன்னா ஒரு
ஏய் என்னடி நீ அவ ஒரு பைத்தியம். நினைவேணா நித்யா படத்துல அந்த பொண்ணு படிக்கு.
அப்புறம் ஆமாக்கா, அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு அவளே போன் அடிச்சு சொன்னா, இந்த மாதிரி அந்த நடிகை பேர் என்னன்னு கேட்டா.
ஆ. இதெல்லாம் எப்படி தெரியுமா, வேலை வெட்டி இல்லாத வீட்டுல உட்காந்து யோசிக்கிறது இல்ல, நம்ம அடுப்புல போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு போ மைண்டை மாத்தி விடுறது அப்படியே.
அதுதான் வேலை செய்ய
அப்படி இந்த துடுப்பு எடுத்து மொபரையில அடிக்கலாமான்னு பார்த்தேன் நான்.
பொழுதுனைக்கு ஏதாவது ஒண்ணு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாக்கா, திருப்பி திருப்பி பேசுறா.
ஆஹ் உனக்காவது பகல்லடியே, எனக்கெல்லாம் ராத்திரிக்கு ஒரு மணிக்கு போன் அடிச்சு நானு ஒரு பாட்டு பாடுறேன், நடு லைன்ல இருந்து பாடுறேன், அதோட முதல் லைன் எனக்கு சொல்றீங்களா அப்படின்னா, உங்க அம்மாவுக்கு அடி, உங்க அக்கா தங்கச்சிக்கு அடிச்சு கேளு, எனக்கு அடிச்சுன்னு பிஞ்சு பேர் விளக்குமாறு அப்படின்ட்டு.
ஆமா. <laughs>
ஆமா,
தூங்கவே மாட்டாளா நைட்டில்?
ஐயோ,
தூங்காம என்ன வேலையும் நமக்கு. நான் என்னங்கிறேன்னா, உனக்கு தெரியலன்னா பாரு, இல்லாட்டி பாட்டு புக்கு வாங்கி கூட படி.
அது
செல்லுல தான் இப்ப எல்லாமே இருக்குது, செல்லுல தெரிஞ்சுக்கலாம்ல ஆத்தா.
ஆ ஓ செல்ல பார்த்துனாலும் இருக்க வேண்டியதானே.
அநியாயம் மோசம் ஆத்தாவ.
மனசுன்னு இருக்கிற மனசு நீ ஏற்றுவோம். தூங்குறதுக்கு இல்லாமல் வேலை செய்யறதுக்கு இல்லாமல் பண்ணுவோம்.
அதெல்லாம் அதான் அவ எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்மள போட்டு குழப்பி எடுத்துறது.
ஆஹ்
ஆ அது இல்லை.
இதேதான் அவளுக்கு வேலை. அது வரேன்னு சொன்னா.
ம்.
நேத்து நீங்க ஊருக்கு போயிட்டு வர மூணு மணிக்கு மேலாச்சு, வல்லடின்னு சொல்லி அவளை அனுப்பி விட்டுட்டேன். இன்னும் எந்திரிக்கலன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இங்கிட்டு தான் அலைவா.
ஏண்டி பூங்காவனம், இன்னைக்கு திருப்பூர்ல இருந்து யாரோ ஒருத்தவங்க, அவங்க பேர் என்ன?
அவங்க பேருக்கா அ ரேடியோ சங்கர்.
சங்கர் வரேன்னு சொன்னாப்புல வரலையாட்டுக்கு பாவம்.
ஆமா. ஆமா. அவங்க அவங்க கொஞ்சம் பெரியவங்க நம்ப.
இருக்கட்டும் விடு.
ஆ.
அவங்க வந்து ஒரு கண்டென்ட்டோடய வரேன்னு சொன்னாங்க. ஒரு கதையோட நான் வாரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா?
ஆமா. ஆ.
அதனால வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க, வருவாங்க.
வருவாங்க.
என்ன சொல்றாங்கன்னா, அம்மா நாங்களும் வரோம், நாங்களும் ஒரு கதையை யோசிச்சு கொண்டு வரோமா அப்படின்னாங்க. நீங்க ஒரு கதையோடு வந்தாலும் பரவாயில்ல, நீங்க ஆளா வந்தாலும் பரவாயில்ல, கதையை நம்ம ரெடி பண்ணி வச்சிருப்போம். கண்டிப்பா வாங்க, வீடியோ போடலாம். யாரா இருந்தாலும் வாங்க. முன்னாடி மெசேஜ்ல கமெண்ட்ல போட்டுருங்க, அம்மா நான் வாரமான்னு போட்டு உங்க ஃபோன் நம்பரை இன்பாக்ஸ் வந்து கூட கொடுத்துருங்க, பாத்துக்கலாம். என்னடி சொல்ற?
ஆமா. அவங்க வரேன்னு சொன்னாங்க.
ஆமா, மெசேஞ்சர்ல. ஆமா.
ஆமா. வருவாங்க. அவங்க ரொம்ப நாளா வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஆ ஒரு வருஷம் பக்கமாவே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
தாத்தா இவ பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அலையாத.
ம்.
ஒரு வயசு மருகாது இருக்குது சரியா? சேலையை கட்டினீங்கன்னா தான் நீ பாக்கிறதுக்கு அப்படியே
நீ கொஞ்சம் கம்முன்னு இருங்க.
இந்தாம்மா. அது தெச்சு போடாம உடாது.
போ, நான் போட்டே ஆகணும்.
ஆறும் நல்லா வச்சு விட்டாங்களாட்டுக்குது ஸ்கூலு.
ஆமாம்,
நான்லாம் வைக்கலக்கா, என்னையெல்லாம் பார்க்காதீங்க.
வேற யாரு வச்சா?
நான் எடுக்க போனேன். ஆத்தா சுடிதார் எடுக்க போறேன்னு நானும் வாரேன்டின்னு சொல்லி
இதே தான்,
ஆறு
சொன்னுச்சு.
இதுதான் பார்க்கணும்.
ஈராத்தா, நீ உன் வேலையாத்தான் இருக்குது. ஏன் தெரியுமா? புளிச்சக்கீரை கடந்த சட்டியாட்டம் மோரைய வச்சுக்கிட்டு இங்கிட்டும் இங்கிட்டும் நாலு ரவுண்ட் அலைஞ்ச பாரு நீ. அப்பயே நான் நினைச்சேன் உன் வேலையாத்தான் இருக்குன்னு.
எனக்கு எடுக்க போறேன்னு சொன்னக்கா, அது வந்து நானும் வாரேன்னு சொல்லி நேத்து வந்தது.
ஆ ஐயோ வேணாம் ஆத்தா, உனக்கு கம்முன்னு ஆத்தா.
இல்லை, ஐயோ, நீ தான் போட்டு கூட கூட்டிகிட்டு போய் போட்டே ஆகணுமுன்ட்டு.
பாத்தியா என்ன மாட்டி விடுற கடைசியில?
அப்புறம் நான் என்ன செஞ்சது?
ஆ.
வேணாம், அவளுக்கு வயசு இருக்குது, உனக்கு வயசு இருக்குதா?
ஆமாம்
என்ன நோமா?
<laughs>
ஆமாம், போ.
ஆமா போ.
வயசு இந்த வயசுல போடாம நீ எப்போ போடுறது?
ஆ ஓ, இந்த வயசுல போடாம இனி எப்ப இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்கிற?
நான் இருப்போம் இன்னும் ஐம்பது அறுபது வருஷம். உங்களை எல்லாம் புள்ள விட்டுட்டு நான் போக முடியுமா?
எங்களை ஆமா, எங்களெல்லாம் அனுப்பிட்டு மெதுவா கூட நீ போ.
ஆஹா, ஆ அப்ப அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்.
எங்களை அனுப்பிட்டு நீ இருந்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் சாங்கியமா முடிச்சுட்டு நீ போ. ஆ ஒரே நாள்ல முடிச்சுக்கலாங்கய்யா.
சாமி கும்பிட்டு நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் கும்பிட்டுக்கிறேன்.
ஆ சரி, அதே மாதிரியே உன் வயசுக்கு இதுல நிறைய பேர் இருக்கிறாங்க ஆத்தா.
ஆ ஆ ஆ.
குழந்தை இல்லாதவங்க இருக்கிறாங்க, மன கஷ்டத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்க, வேலை வெட்டி இல்லாதவங்க இருக்கிறாங்க, பண கஷ்டத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்க. எல்லாரும் நீங்க நல்லா இரு சாமி, நான் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணு.
சொல்லு ஆத்தா, ஆசீர்வாதம் பண்ணு.
சாமி ஆண்டவா, என்னைக்கு என் குழந்தைங்க பேத்தி பேர மக்க மாருக எல்லாம் நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாமல் நான் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன்.
இப்ப ஆ ஆமா, சாமி கிட்ட வேண்டிக்கிறேன்னு ஆத்தா. ஆமா சரி, அப்படித்தாம்மா.
முக்கியமாக என் புள்ள நல்லா இருக்கணும்.
ஆ எல்லாமே நல்லா இருப்போம் விடு.